வணக்கம் பாலமுருகன். வேடன் அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சியாளர் மாதிரி ஒரு பையன் வந்தாலும் வந்தான், உடனே இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லறைகளுக்கு பார்த்தீங்கல்ல, புதுசு புதுசா ஒரு கட்சி பேரை வச்சுக்கிட்டு ஒரு லேபிள் பேரை வச்சுக்கிட்டு எல்லாம் இறங்கி வந்து இவன் எனக்கானவன், இவன் என்னுடைய கருத்தை தான் பேசுகிறான், ஆகையால் இவன் நாங்கள் கொண்டாடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குரூப்பே கிளம்பியிருக்காங்க. அந்த குரூப்ல நீலம் இருக்கு, பச்சை இருக்கு, சிவப்பு இருக்குது, எல்லாமே இருக்கு. இப்போ உண்மையிலேயே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவனை இப்போ முழுங்கிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மலை முழுங்கிகள். நேத்திக்கு தான் அந்த வேடன் சம்பந்தமான ஒரு வீடியோவை பதிவேற்றம் செஞ்சிருந்தோம். உடனே கமெண்ட்ஸ்ல இறங்கி வந்துகிட்டு அப்படியே என்ன சொல்றதுன்னு கேட்டா, என்னமோ இவருடைய தத்துவத்தை எடுத்து முழுங்கிறதுக்கு தான் இவன் இங்க வந்து உட்காந்து ரேப் பாட்டு பாடிட்டு இருக்கிற மாதிரி வெக்கம்ங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம எல்லாம் ஆளாளுக்கு கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து கட்சிகள்லையுமே ஆளுங்க இருப்பாங்க. குறிப்பா விசிகால இருந்து கிளம்பி இருக்கக்கூடிய ஒரு குரூப், அந்த குரூப் என்னன்னு கேட்டீங்கன்னா போலி பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவர் இவ இந்த வேடன் வந்து எங்களுக்கானவர், அம்பேத்கர் புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டா அப்படி, அதனால இவர் எனக்கானவர் அப்படின்னு சொல்லி போட்ட உடனே அந்த கமெண்ட்ஸ் கீழே போய் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த நாம் தமிழர்காரங்க ஃபுல்லா இறங்கி வந்து உட்காந்துக்கிட்டு இவங்களும் அவங்களும் வந்துட்டு அவ என்ன சொல்றது ஒன்னோட ஒன்ன ஒட்டி பிணைஞ்சிட்டு இருக்காங்கன்னா, அப்போ இவங்களுடைய சிந்தனை எந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமா போயிருக்கு அப்படிங்கிற உதாரணம் தான் அவங்க போட்டிருக்கக்கூடிய பதிவு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கர் அப்படிங்கிறவர் வந்துகிட்டு உலக உலகளாவிய ஒரு மிகப்பெரிய தலைவர். ஏன் இந்தியாவின் தலைவராக கூட அவரை நம்ம பார்க்கக்கூடாது. உலக உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான தலைவர். அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டிருக்கான மக்களுக்கான தலைவர் என்பதை ஒரு பொழுதும் நாங்கள் திராவிடர் இயக்க மேடையில் குறைத்து மதிப்பிட்டதே கிடையாது. ஏன் என்று கேட்டால், எடுத்தோனே தந்தை பெரியார், அதன் பிறகு அம்பேத்கர் சொன்னா கூட இந்த மாதிரி அல்லு சில்லறைகளுக்கு வலிக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக எடுத்தோடனே நாங்க வந்துகிட்டு அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுக்கு பிறகுதான் தந்தை பெரியாரே நாங்க வந்துகிட்டு முன்னிலைப்படுத்துறோம். ஏன்னா தந்தை பெரியாரே அவர் யாரையுமே வந்துகிட்டு தலைவரா ஏற்றுக்கொண்டதே கிடையாது, அவருடைய பதிவுகளையும் கிடையாது. ஆனால் அவரு தன்னை ஒரு தனக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அவர் அண்ணல் அம்பேத்கர்னு பெரியாரே சொல்லியிருக்கார். அப்ப எங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்குமா? மாபெரும் மேதைக்கே ஒரு மேதை தந்தை அண்ணல் அம்பேத்கர்னா நாம எப்படி அதை சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு எப்படி இயற்கையா உண்டாகும்? அவர் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், ஒரு முகத்துக்கு இரண்டு கண்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான் நாம அண்ணல் அம்பேத்கரை பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அம்பேத்கர் லேபிள் ஒட்டிருக்கக்கூடிய இந்த குரூப் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இவங்களுக்கு குறைந்த பட்சம் நம்ம எவ்வளவுதான் இது மறுப்பு பதில் பதில் போட்டாலுமே அந்த செவிடைங்காத ஊதுன சங்கு மாதிரி அதை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு அந்த ஜாதி ரீதியான கண்ணோட்டத்துல குறுக்கி பார்க்கறது. அம்பேத்கரை எப்படி வந்து ஜாதி ரீதியாக குறுக்குவது? இந்த இந்தியாவிலேயே ஜாதி ரீதியாக குறுக்கவே முடியாத ஒரு அரும் பெரும் தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். ஏன்னா அவர் பார்ப்பனர்களுடைய அடி மடியில கை வச்ச காரணத்தினாலதான். ஏன்னா என்னுடைய சிலையை நிப்பாட்டி வைக்கும் போது வயசான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமியார் மாதிரி ஒரு முனிவர் மாதிரி இருக்கு, அதனால என் கழுத்துலையும் மாலையை போட்டு நாளைக்கு சாமியார் சொல்லிட்டு நிப்பாட்டிடுவான் இந்த அயோக்கிய பயலுகன்னு சொல்லிட்டு, அதனால எனது பீடத்துக்கு கீழே கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லைங்கிற தத்துவத்தை பொறிச்சு வைங்க அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு வரைக்கும் தந்தை பெரியார் என்பவர் தொட முடியாத பெரு நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அண்ணல் அம்பேத்கரை முழு முழுசா முழுங்குறதுக்கு இங்க ஆர் எஸ் எஸ் முடிவு பண்ணி எல்லா வேலையும் செஞ்சுட்டான். எப்போது அண்ணல் அம்பேத்கருக்கு ஒருத்தன் ஒரு பிஜேபிக்கார அல்லு செல்ற மாலை போடுறானோ அதன் பிறகு சிறுபான்மையினர் மீது அங்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அவன் நடத்துவான். எப்போதெல்லாம் இஸ்லாமியர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை இவன் நடத்துறானோ அங்க இருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் காரங்க எல்லாமே வெளிநாடுகளில் போய் ஒரு இஸ்லாமிய நாட்டுல போய் பெரிய உயர் உயர் பதவியில் இருக்கக்கூடிய மாலையும் மரியாதையும் வாங்கிட்டு வருவான். இரட்டை நிலைப்பாடு என்பது ஆர் எஸ் எஸ் உடைய அடிப்படை தத்துவம். ஆனால் தந்தை பெரியார் என்பவர் என்ன, அவருடைய கொள்கை தேங்காயை உடைக்கிற மாதிரி தான். கடவுள் இல்லைன்னா எந்த கடவுளும் இல்லை, ஜாதி இல்லைன்னா ஜாதியே இல்லை, ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, இதுதான் சொல்லக்கூடிய இடம். ஆனா இங்க உட்காந்துட்டு ஹேஷ்டாக் போலி போர் பெரியாரிஸ்டுகள் போட்டுக்கிட்டு அந்த என்ன சொல்றது எஸ்சி எஸ்டிங்கிற மனநிலையில இருக்கக்கூடிய அந்த ஜாதி வெறி இருக்கு பாத்தீங்களா, ஜாதிய வெறி எந்த இடத்துல இருந்தாலும் அது அழிக்கப்படக்கூடியது. அது எங்களுடைய ஒடுக்கப்பட்ட ஒரு உரிமை, அதோடைய உரிமை உரிமைன்னு ஒடுக்கப்பட்ட ஒரு உரிமைன்னு பேசு, பிற்படுத்தப்பட்ட உரிமைன்னா பிற்படுத்தப்பட்ட உரிமையா பேச, ஒடுக்கப்பட்டோம்னா பார்ப்பானை தவிர மற்ற தொண்ணூத்தி ஏழு பேருமே ஒடுக்கப்பட்டதுதான். அந்த மனநிலை இல்ல. இது பார்ப்பானுக்கு சொம்படிக்கக்கூடிய வேலை. பார்ப்பானை நேக்கா தப்பு எப்படி இந்த சைமன் செபஸ்டியன் பண்ணக்கூடிய வேலையை இவங்க பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டவருடைய மோதப்படக்கூடிய அந்த மோதல் போக்கு இருக்கு பார்த்தீங்களா, இதைத்தான் தொடர்ச்சியா செய்வதன் மூலமாக பார்ப்பானை காப்பாற்றக்கூடிய வேலையை இந்த சைமனிஸ்ட் கும்பல்களும் இந்த போலி பெரியாரிஸ்ட்னு இப்ப ஹேஷ்டாக் போடக்கூடிய இந்த நீளம் சம்பந்தமான கும்பல்களும் கரெக்டா ஒத்தி செய்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வேடனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, வேடன்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு இதே வந்துட்டு வேட்டையாடக்கூடியவன் தான் வேடன். வேட்டையாடக்கூடிய வேடையனையே வேட்டையாடக்கூடிய நாய்களும் நரிகளும் தனது ஆறாவது அறிவை பயன்படுத்தி கொண்டு முழுசா முழுங்கிறதுக்கு இப்ப இப்ப இது இப்ப வீடியோ மேல மீடியாவை இறக்கி தள்ளிக்கிட்டு இருக்கானுங்க. அதுல பெரியாறு அப்படிங்கிறத, பெரியாருங்கிறது என்னது? பெரிய ஆறு. இங்க பெரியாருக்கு இந்த ரீ போடுவோம், அங்க இருக்க பெரிய பெரிய குண்டு ரீ போடுறோம். ஆனால் ஆற்றுப்படுகையில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பேச்சு தான் அப்படிங்கிறத அவர் முன்னிலைப்படுத்துறாரு. அப்படி ரெண்டாவது, ஒரு பாடல் இருக்குன்னா ஒரு பாடல்ல அனைத்து கருத்துக்களையுமே நேரடியாக வைக்கக்கூடியது கலையில வரவே வராது.
தந்தை பெரியார் மட்டும்தான் இலக்கியம் கலையெல்லாம் தூக்கி அப்புறம் போடு, மக்களுக்கு நேரடியாக கருத்துக்களை சொல். அவன் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான். உன்னுடைய அழகான வார்த்தை பிரயோகங்களை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கு முன்னாடி அவனை முதல்ல சிந்திக்க வைக்கணும். அவனுக்கான பசியை முதல்ல போக்கு, அவனுக்கான உரிமையை முதல்ல வாங்கி கொடு, அவனுக்கான சுயமரியாதைக்கு முதல்ல நம்ம வழிவகை செஞ்சதுக்கு பிறகுதான் இந்த கலை இலக்கிய பெருமன்றங்கள் எல்லாமே. அதனால அவனிடம் நேரடியாக பேசு, நேரடியான சொல்லை சொல்லுன்னு சொல்லித்தான் அந்த அடர்த்தியான வார்த்தைகளை பயன்படுத்தாம மிக எளிய தமிழ்ல விடுதலை நாடேடை இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில அங்க போகக்கூடிய வார்த்தைகள் நேரடியா இருக்கும். ஆனா இந்த பையன் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா இசை, ராப் இசை. அந்த இசையை வந்துகிட்டு மக்களின் முன்னால் ஒட்டு மொத்தமாக இளைஞர் கூட்டத்தை எல்லாம் அப்படி கவ்வி பிடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மெஸ்மரிச வித்தை இந்த பையன்கிட்ட இருக்குன்னா, அவன் தன்னுடைய லாங்குவேஜை வந்துகிட்டு மியூசிக்கல்ல ஆப்டான விஷயமா வந்து அவன் வைக்க பார்ப்பான். அப்போ அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த, அதுவும் கேரளா போன்று இருக்கக்கூடிய ஜாதி வெறியில் ஊன்றி இருக்கக்கூடிய கேரளா போன்று இருக்கக்கூடிய மாநிலங்களை நேரடியாக தனது உள்ளத்துல இருக்கு இருந்து வரக்கூடிய அந்த வேட்கையான வார்த்தைகளை முன்னிலைப்படுத்தணும்னா அவன் சில விஷயங்களை முன்னிலைப்படுத்துவான். அதற்கு முன்னிலைப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் வணக்கம், ரெண்டாவது பறை இசை. உடனே பறை இசை அடிச்ச உடனே இங்க இருக்கக்கூடிய ஒரு குரூப்புக்காரங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் பறை இசை அடிச்சுட்டா அப்படி அவன் என்னுடைய குரூப்பு எங்க ஆளு. வெக்கம் கொஞ்சமாவது உங்களுக்கு இருக்குமா இருக்காதாங்கிறத தெரியல நமக்கு. ஏன் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒடுக்கப்பட்ட ஒரு உரிமைன்னு வாய்க்கிலேயே பேச வேண்டியது, எஸ்சி ஏக்கு வரும்போது போய் ரிட்டு மனு அங்க தாக்கல் பண்ண வேண்டியது. இதெல்லாம் நம்ம ஏன் பேசாம இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டணிக்குள்ள நம்ம எல்லாமே அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஒருவரை ஒருவர் நம்ம வந்துகிட்டு குற்றம் சொல்லிட்டு இருந்தோம்னா அது வந்து பார்ப்பானுக்கு லாபமாக போய்விடும் காரணத்துக்காக அமைதி காத்து கொண்டிருக்கிறோம். ஆனா இவங்க வந்துகிட்டு திருந்துற மாதிரியே கிடையாது. பல தடவை திருமா அவர்கள் வந்துகிட்டு இந்த மாதிரி அகராதித்தனமா பேசுறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு பல தடவை கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. கூட்டணி தர்மத்திற்கு எதிராக கருத்துக்களை பதிவிடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காதுலயே வாங்க மாட்டானுங்க. இது ஒரு வெறி பிடிச்ச வேலையாவே அவங்களுடைய வீடியோல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களோட பேரை சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா அவங்க எல்லாத்துக்குமே தன்னை பாத்தீங்கன்னா அப்படியே வானம் பூமின்னு எப்படி எல்லாம் வந்து பிஜேபி காரன் ஆர் எஸ் எஸ் காரன் அம்பேத்கருக்கு மாலை போடும்போது புகழ்வானோ அதே மாதிரி புகழ்ன்ற வார்த்தையை சந்தர்ப்பத்துக்கும் தனது தேவைக்கும் தகுந்த மாதிரி பெரியார் அவங்க புகழ்வாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. உளப்பூர்வமாக தந்தை பெரியார் என்கிற வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன நஷ்டம்? அதுதான் முக்கியமான கேள்வியா நாங்க கேட்கிறோம். எப்படி வந்து பெரியாரை முழுங்கிறதுக்கு முதல்ல வர்றதுக்கு இந்த சைமன் செபஸ்டி ஆரம்பத்துல பெரியாரை கையில் எடுத்துட்டு இப்ப ச என்ன சொல்றது செருப்புக்கும் கீழாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அவன் தெருவில் அம்பலப்பட்டு நிற்கிறான். இதனால் பெரியாருடைய மாண்பு ஒரு துளி கூட குறையவே கிடையாது. மேலும் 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 போயிட்டு தான் இருக்கு. அதன்படி அரும் பெரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்களை ஜாதிய கண்ணோட்டத்தோடு ஒடுக்குவதற்கு இங்கே எந்த கும்பல் அலைந்தாலும் அது தெருவில் அம்பலமாகி நிற்கும் என்பது உறுதி. அதன் அடிப்படையில் தான் இந்த பையன் பாடியிருக்கக்கூடிய பாட்டுங்கிறது அவன் மிக தெளிவாக தனது கருத்துக்களை முன்வைக்கிறான். அப்படி அவன் நான் ஒரு இடதுசாரி, சிவப்பு எனக்கு ரத்தத்தில் ஊறிக்கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா அங்க அகதிகளாக இருக்கும் போது அந்த இடத்துல நான் எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டேன் அப்படிங்கிற விஷயத்த அவன் சொல்றான். ரெண்டாவது, இங்கே வந்து மலையாளத்துல பிறக்கும் போது அவருடைய ஜாதியின் அடிப்படையில எவ்வளவு கேவலம் புறக்கணிக்கப்பட்டோம் அப்படிங்கிறத சொல்றான். அதன் அடிப்படையில பாரம்பரியம், கலாச்சாரம், மயிறு, மண்ணாங்கட்டின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஜெண்டை மேளம், இசை அத்தனையுமே முறித்து தள்ளிவிட்டு தமிழ்நாட்டில் நேரடியாக அடிக்கக்கூடிய அடி பறையடி தமிழனின் இசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவன் ஒரு குறியீடா பயன்படுத்துறான். பெரியார் அப்படிங்கிற வார்த்தையை பெரியாரா நீ பார்த்தேன்னா தனக்கு மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் கடுமையான வார்த்தைகளை கூட அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி அப்படி இருக்கும்போது அதன் அடிப்படையில ஒரு குறியீடான வார்த்தைகளை சொல்லியிருக்கா. அப்படி இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகும்போது இவன் வந்துட்டு பெரியார் பெரியார்னா உங்க பெரியார பேச கிடையாது, அவன் பெரிய ஆற பேசுறாரு, பெரிய ஆற பேசுறது எங்களுக்கெல்லாம் தெரியாதா, இவன் வந்து விளக்கம் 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 சொல்லிதான் நமக்கு தெரிய வேண்டியிருக்கா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஆழ் மனதுல மிகப்பெரிய பதட்டம், அப்படியே என்ன சொல்ற தொடையெல்லாம் நடுங்கி போய் இருக்கக்கூடிய கும்பல்களுக்கு இருக்கிறதுக்கு காரணம் எங்கடா தன்னை விட ஒருத்தன் முன்னாடி வந்துட்டானா, போச்சே போச்சே எல்லாம் போச்சே, ஆத்துல எல்லாம் அடிச்சுக்கிட்டு போச்சேன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறதுக்கு இங்க ஒருத்தர் இருக்கிறான் தெரியுமா? அவனுடைய பேர் வந்து சைமன் செபஸ்டி. எப்படி எல்லாம் இந்த சைமன் செபஸ்டி இந்த கோமாளி விஜய்னு ஒரு ஒரு ஆளுக்கு அப்படி தெரியுங்களா? இந்த கோமாளி விஜய் ஆர் எஸ் எஸ் உடைய என்ன சொல்றது வளர்ப்பு அணில். அந்த வளர்ப்பு அணில் வர்றதுக்கு முன்னாடி இவன் தான் வானம் பூமின்னு எல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்கும்போது இவனுக்கு தண்ணீரா ஒரு ஆளை கொண்டு வந்து வைக்கவும் அப்படி பிதற்ற ஆரம்பிச்சான். என்ன பேசுறோம் ஏது பேசுறோமே தெரியாம நல்லா சொல்லு மெண்டல் தனமா பிதற்றிக்கிட்டு இருக்கும் போது இன்னைக்கு வரைக்கும் அந்த பிதற்றல் குறையல. காரணம், தன்னை மீறி புதிதாக யாருமே வளர்ந்து விடக்கூடாது என்கிற விளம்பர வெறி, அரசியல் வெறி இருக்கு தெரியுமா? அந்த வெறியில இவன் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இதே நிலைப்பாடு இங்க இருக்கக்கூடிய இந்த அனில் குஞ்சல் இருக்கக்கூடிய இந்த விஜய்க்கும் இருக்குங்கிறத அரசியலுக்குள்ள யார் வர்றாங்களோ அவர்களுடைய வேலை சாதாரணம், அதை இதைத்தான் செய்வாங்கன்னு. ஆனா இவன் வந்து இசையின் அடிப்படையில கட்டி போட்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டத்தை எல்லாம் மாற்றம் செய்யும் போது எல்லாருடைய கவனமும் வேடனின் பக்கம் திரும்பி விட்டால் நாம இங்க அடிக்கக்கூடிய சிஞ்சா வந்து இங்க இருக்கக்கூடிய ஏமாளிகளுடைய காதுல விழுகாது, அதனால ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய தம்பின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாம்பிஸ் கும்பலுக்கு அங்க பாத்தீங்களா அத்தனை பேர் இந்த வீடியோ போட்டு தள்ளு தள்ளுன்னு தர்றான். ஈழத்தாயின் மகன் வந்து விட்டான், இங்கே வந்து ஒட்டு மொத்தமாக ஒழிப்பதற்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஒழிப்பதற்கு இங்கே ஈழத்தாயின் மகன் கிளம்பி விட்டான்னா பிஜேபியை ஆர் எஸ் எஸ் ஒழிப்பதற்கு அப்படிங்கிற வார்த்தையை இங்கே கால் நூற்றாண்டாக ஒரு நூற்றாண்டாக இங்கே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிடர் இயக்கம்.
உன் நாக்கு சொல்லுதா? ஆ? முதல்ல நம்ம தெரியாம தான் கேட்கிறோம். ஒரு பிஜேபிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இவன் பேச ஆரம்பிச்சானா பின்னாடியே பத்து திமுகங்கிற வார்த்தையை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிடுவான். தனியா கொண்டுட்டு வந்து இவர் ஒட்டுண்ணி இருக்கிறதுல ஒன்னா நம்பர் ஒட்டுண்ணி கேடுகட்ட பிறவிகள் யாருன்னு கேட்டா இந்த நாம் தமிழர் இருக்கவங்க. ஒரு வார்த்தை சொல்லும்போது பின்னாடியே கொண்டுட்டு ஜாயிண்ட் அடிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இந்த எக்ஸா குரூப் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒழிப்பதற்கு வேடன் வந்து விட்டானா, வேடன் வரட்டும், அவன் பாடட்டும், மக்கள் அவன் பின்னாடி போகட்டும், உங்களுக்கு என்ன நட்டம்? அதுதான் முக்கியமான விஷயம். பதட்டம் எங்க ஒட்டிக்கிட்டு வருதுன்னு கேட்டா, நான் தன்னை மீறி இங்க இருக்கக்கூடிய கும்பல், இங்க மக்களுடைய இயக்கத்தோடைய பெரிய சக்தி இடதுசாரிகளின் பக்கம் போய்விடக்கூடாது, இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் பக்கம் போய்விடக்கூடாது, இங்க இருக்கக்கூடிய ச-, என்ன ச-, இங்க இருக்கக்கூடிய சமூக நீதியை குழிவெட்டக்கூடிய கும்பலுக்கு ஆதரவாக போய்விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவனுக்கு தெளிவா பார்த்துட்டு இருக்கானுங்க. அதன் அடிப்படையில எப்படியாவது தாம் பக்கம் இழுத்தரலாம், தாம் பக்கம் இழுத்தரலாம்னு ஆளாளுக்கு வீடியோ போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கானுங்க. எவனுடைய வீடியோவுக்கும் எவனுடைய அந்த ஆசைக்கும் அங்க இணங்கி போகக்கூடிய விஷயம் அங்க கிடையாது. ஏன்னா வேடன் என்பவன் பாசிசத்துக்கு எதிரானவன். வேடன் என்பவன் எதுக்கு எதிரானவன் கேட்டீங்கன்னா மதவாதத்துக்கு எதிரானவன். வேடன் என்பது நேரடி ஜாதிக்கு எதிரானவன். வேடன் என்பது சமூக அநீதிக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஊறுபட்ட பாட்டை பாடிட்டு இருக்கான். குறைந்தபட்சம் உங்களுக்கெல்லாம் இசை ஞானம், இசை அறிவு என்று உங்களுக்கு ஒன்று இருந்தால் அவனுடைய பாட்டை முழுசா கேளுங்க. அதுக்கு அப்புறமேட்டுக்கு எதையாவது பிடிச்சு எழுதுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?